Welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TVK, அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பார்ட்டியை பற்றி தான் பேச போகிறோம். தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணமாக பரப்புரை மேற்கொண்டாரு. நேற்று முதல் நாளாக திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் இந்த மூணு ஊர்லேயுமே விஜய் அவர்கள், சாரி தப்பாக சொல்லிட்டேன், விஜய் அங்கிள் அவர்கள், மிஸ்டர் விஜய் அங்கிள் அவர்கள் மூணு ஊர்லேயுமே ஏதோ பிரச்சாரங்கிற பேரில் ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தார்.
என் இனிய ஃபேன்ஸ், அமெரிக்காவிலிருந்து ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு என் இனிய நண்பன் காத்தவராயனை ஆதரித்து பேச வந்திருக்கிறேன்.
கூட்டத்தில் பெரம்பலூர் சைடுன்னு நினைக்கிறேன், ஒரு அம்மா வந்து விஜயை பார்க்கறதுக்காக ரொம்ப நேரமாக ஒரு பாய் அம்மா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. விஜய் வரலன்னொடனே ரொம்பவே ஏமாந்து அவங்களோட மனசில் உள்ள பாரத்தெல்லாம் கொட்டி தீர்த்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு வாங்க.
விஜய்க்கு ஓட்டு போட முடியாது. நானும் விஜய் ஃபேன் தான். இவ்வளோ நேரம் நாங்க நின்றோம்ல, என்ன பிரயோஜனம்? என்ன அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கிடையாது. இவ்வளோ நாங்களும் விஜய் ஃபேன் தான். இவ்வளோ நேரம் நின்னல, மணி என்ன ஒரு மணி ஆயிடுச்சு. ஆ நான் காலையில இருந்து நிக்கிறேன். சும்மா ஒன்றும் இல்லை, பொய் ஒன்றும் நாங்க சொல்ல கிடையாது. இவ்வளோ நேரம் நாங்க நிக்கிறோம்ல, இப்போ பேட்டி கொடுக்கும் போது எவ்வளோ கொடுக்கணும் நாங்க சொல்லிட்டு தானே இருந்தோம்.
ஆக்சுவலாக அங்கே வந்த கூட்டம் எல்லாமே விஜய் வந்து ஒரு ஸ்டார், தமிழ்நாட்டு சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஸ்டார், அதை ஒத்துக்கிறோம். அந்த ஸ்டாரை பார்க்கறதுக்காக அந்த கூட்டத்துக்கு டிஎம்கே கட்சிக்காரனு வருவான், ஏடிஎம்கே கட்சிக்காரனு வருவான், அஜித் ரசிகன் வருவான், சூர்யா ரசிகன் வருவான், எல்லா ரசிகரும் வருவாங்க. இதெல்லாம் வச்சு இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து விஜய் வந்து முதலமைச்சர் சீட்டை பிடிச்சிடும் அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்துலையும் ஒரு நியாயம் இல்லை. வழக்கம் போல மிஸ்டர் விஜய் அங்கிளை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குற மாதிரியே அவரோட தொன் சாரி அவரோட தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, தொண்டர்கள்னு சொல்ல வாய் வர மாட்டேங்குது, அவரோட ரசிகர்கள் வழக்கம் போல சிலுமிஷ வேலையெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு சுல்லாம் ஒருத்தன் பேசியிருக்கான், அது என்னன்னு மட்டும் பாருங்களேன்.
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூடிய சீக்கிரம் செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளோ பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க, அடிச்சு ஓட விட்டுருவான் அவனெல்லாம். இவ்வளோ தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான். இவ்வளோ தளபதி பிள்ளைங்க இங்க நிக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் மேல நமக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஒவ்வொரு கட்சிக்காரங்களுக்கும் ஆஹ் சாதாரண மக்களுக்கும் சீமான் இப்படி சீமான் அப்படின்னு இருக்கும். ஆனா யாரும் இந்த மாதிரி கீழ்த்தரமா வந்து இறங்கி பேசுனது கிடையாது. ஆனா இவனுக்கெல்லாம் ஓட்டு போடுற வயசு இருக்கா என்னன்னே தெரியல. இவன் ஒருத்தன் பேசுறான் பாருங்க, ஒரு சின்ன பையன். இவனெல்லாம் பார்த்தா பரிதாபமா இருக்கு. இவனெல்லாம் ஏன் விஜய் இப்படி யூஸ் பண்றாரு அப்படின்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஆ? என்ன பேச்சு பேசுற நீ? ஆ? உனக்கு ஓட்டு போடுற வயசு இருக்கா? ஓட்டு ஐடி இருக்கா? ஆ? சீமானை வந்து அடிச்சு பொழந்துருவாங்களாம், அப்படியா இப்படியா?
திருந்துங்கடா டேய். விஜய் சாரி விஜய் அங்கிள், பாருங்க உங்க கட்சிக்காரங்க. What bro, it's very very wrong bro, very very wrong. ஆக்சுவலாக அந்த கூட்டத்துக்கு வரவங்க எல்லாமே விஜயை பார்க்க வரவங்க தானே. ஏன்னா விஜய் வந்து ஒரு ஸ்டார், தமிழ் சினிமாவில் விஜய் வந்து ஒரு ஸ்டார். இப்போ நான் ஆசைப்படுவேன், இப்போ விஜய் வந்து எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டாருன்னா நானும் ஆசைப்படுவேன், ஐயோ விஜயை பார்க்கணும், நிறைய சினிமா நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு. அதே மாதிரி எல்லா கட்சிக்காரங்களும், டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, விஜய் வந்து ஒரு ஸ்டார். அவரை வந்து ஸ்டாராக மட்டும்தான் பார்க்க முடியும். அப்புறம் விஜய் அங்கிளை வந்து கட்சியோட தலைவராலாம் தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்க முடியாது. அதெல்லாம் அந்த ரசிகர்கள்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்களே அவங்களாம் நல்லா புரிஞ்சுக்கணும். ம் எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல், எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் ஒரு சீட்டை வச்சு பேசிக்கிட்டு, சீட்டில் தான் பேரையே வச்சு பேசிக்கிட்டு, எந்த விதத்தில் நீங்களாம் வந்து முதலமைச்சராகி மக்களுக்கு நீங்களாம் என்னத்தை செஞ்சு அறுத்து தள்ள போறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் பத்து புல்லு.
இந்த அதோட பில்லு.
இதை விட பெரிய கூத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆங்கில ஊடகம் என்டிடிவி அப்படிங்கிற ஒரு ஆங்கில ஊடகம், அவர் வந்து அந்த TVK அந்த பிரச்சார சுற்றுப்பயணத்துக்கு திருச்சின்னு நினைக்கிறேன், அங்கே வந்து வீடியோ எடுத்து அவங்க வந்து அவங்களோட ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சுச்சுவேஷனில் இந்த சேட்டை பிடிச்ச இந்த இதுங்கெல்லாம் இருக்கு பாரு, ரசிகர்கள்னு சொல்லி ஒரு கழுத்தில் ஒரு மஞ்சள் சிவப்பு துண்டை போட்டுக்கிட்டு அது என்ன பண்ணுது, டான்ஸ் ஆடிக்கிட்டே போகுது அந்த கேமரால. அதாவது ஒரு டீசென்ட்னா என்னன்னே தெரியல. இவங்க கையில சப்போஸ் நாளைக்கு ஒரு ஓட்டு போட்டு இவர் முதலமைச்சரானா நாடு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
Straight right tour in Trichy. It's going to be a three-month-long campaign from Trichy to Tamil Nadu. Vijay is going to do his campaign only on Saturdays. His team says the idea is to make sure ordinary people are not forced to forego their livelihood, so that Saturday being a weekend, there'll be no problem for others to make it up to participate in the election campaign. Vijayakanth, Sarath Kumar, and more recently Kamal Haasan. Vijay is making his political foray at the peak of his acting career, which his team believes will work in his favor. There are certain challenges as well. Hundreds of fans who gather for Vijay every time. Would they all turn into votes? Would they vote for him? That's the big question. But Vijay Tamil Nadu would witness a repeat of the nineteen sixty-seven and nineteen seventy-seven watershed elections, which catapulted to power in nineteen sixty-seven Annadurai replacing the Congress in Tamil Nadu, and ten years later by A I A D M K's M G R replacing the D M K. In fact, aligning with the A I A D M K. But at his recent Madurai conference, Vijay had criticized the A I A D M K taking on the B J P, taking over control of the A I A D M K, and that it's a huge fall for the Dravidian party. Disruption in traffic and would not really lead to a situation like stampede. Now, all eyes would be on what Vijay would have to say about his political ideology and his stand on various political issues in Tamil Nadu.
At Ariyalur, with camera person Suresh, Sam Daniel.
சோழர்கள் நாடு.
இந்த விஷயம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு தான். சீமான், நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் விஜயை பற்றி கேட்டால் நீங்கள் விஜயை பற்றி மட்டும்தான் பேசணும், ஓகேவா? எதுக்கு தேவையில்லாமல் அஜித்தை வந்து சிண்டு முடிச்சு விட்றீங்க? அஜித் இப்போ கூட்டம் கூடுறேன்னு சொன்னாரா? பத்திரிகையாளர் கேட்குறாங்கன்னா விஜயை பற்றி கேட்டால் விஜயை பற்றி பேசு.
ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தூரத்தை த- கடக்கிறதுக்கே ஐந்து மணி நேரம் அப்படிங்கும்போது அவரை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்கிறாங்க.
அது வரும், அது வரும். இப்போ சகோதரர் அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். என்ன பண்ணலாம்?
அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட ரசிகர்கள் நாங்கள் பாட்டுக்கு எங்கள் பொழப்ப பார்த்துட்டு இருக்கோம். படம் வந்தால் மட்டும்தான் அவரை பார்க்க நாங்கள் தேட்டருக்கு போகிறோம். ஆ இது உனக்கு பொறுக்கலையா? நீ இல்லை, அந்த கடவுளே சொன்னாலும் இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் அவரு கூட்ட மாட்டாரு, தானா கூடும். அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Trichy K K Nagar rifle club துப்பாக்கி சுடும் பயிற்சிக்கு வந்து போட்டியில் ப சாரி துப்பாக்கி சுடும் போட்டிக்கு வந்து அஜித் வந்து கே கே நகரில் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை, எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் அஜித் வராரு அப்படின்னு தெரியல. அப்படி இருந்தும் அப்படி ஒரு கூட்டம் வந்து தானா கூணுச்சு. இதுக்கு பேர் தான் தானா சேர்ந்த கூட்டம். அதனால சீமான் இந்த சிண்டு முடிச்சு விடுற வேலை, அஜித் கூட்டினா இவ்வளோ கூட்டம் வரும், ரஜினி கூட்டினா இவ்வளோ கூட்டம் வரும், இந்த வேலையெல்லாம் வேணாம் நம்மக்கிட்ட. நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்குறோம், நீங்களும் உங்கள் வேலையை பாருங்கள். ஸ்டாலினை வந்து ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள்னு சொன்ன விஜய் இன்னைக்கு சொல்ல விடாம தட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சார் ஸ்டாலின் சார் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல விஜய் வந்து திரும்ப சினிமாவுக்கே போயிடுவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். மேலும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.